யோ மாம்சே, நம்ம நிலைமை இந்த அளவுக்கு வரும் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடா.
அப்படியாடா சின்சானு?
டேய், இப்போ நீ என்ன ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீ குளிச்சிட்டு இல்லைன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியுதுல்ல, வாயை மூடு. எப்படி இருந்தாலும் ஸ்விம்மிங் பூல தான் நான் கழுவிட்டு இருக்கேன். நண்பர்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு ஒரு சேலஞ்சு கலந்துக்கிட்டேன். அந்த சேலஞ்சு பண்ண என்ன பண்ணால் என் வீட்டில் இருந்து எல்லா பொருளையும் திருடிக்கிட்டான்.
டேய் மாம்சே, வாய் மூடு வாய் மூடு, அது மேலே இருக்க ஓனர் அங்கே தான் இருக்கிறான், கம்முன்று. அவன் பார்த்தேன்னா அப்புறம் சம்பளம் தர மாட்டான்.
அதுவும் சரிதான். சரி டே, வேலை முடிய போகுதுடா சின்சானு. எப்பா ஒரு வழியாக முடிஞ்சுடா. இருந்தாலும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கலாம், நல்லா இருந்தால் தான் சம்பளம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
மாம்சே, உன் நல்ல மனுஷிக்கு எல்லாமே நல்லதாக தானே நடக்கும்.
நீ மட்டும் நினச்சிக்க நீ தான் எனக்கு நல்ல மனுஷனு. ஆனால் நான் போய் ஐநூறு பில்லியன் அடிச்சுட்டு வந்தேன் பார்த்தியா. அப்போ நான் வேறு என்னமோ வேலை செஞ்சேன், அதுக்குள்ளே மறந்து போயிட்டேன்.
டேய் மாம்சி, இது கூட நீ மறந்துட்டியாடா? நீ தான் ஒரு பெரிய ஹோட்டல் கட்டினீல.
ஆமாண்டா, அந்த எல்லா ஹோட்டலையும் இப்போ கை விட்டு போயிடுச்சே.
என்னடா பேசுறானுங்க இவனுங்க? டேய், வேலை செய்ய சொன்னா என்ன பேசுறீங்க திருட்டு பசங்களா? டேய், ஓகே, நம்ம வேலையை இந்த பையனை வச்சா மூச்சு விட்டுற வேண்டியதுதான். நம்ம ஐட்டத்தை டெலிவரி பண்ண சொல்லிட வேண்டியதுதான். தம்பி, உனக்கு சம்பளம் வேணுமாப்பா? ஸ்விம்மிங் பூல்ல நல்லா கழுவி இருக்க போல இருக்கு.
அந்த அண்ணாச்சி நீங்கள் வேணா இறங்கி குளிச்சு வேணா பாருங்க, செம்மையாக கழுவிருக்கேன். சும்மா ஒரு அழுக்கு இருக்காது, அந்த அளவு கழுவி வச்சுருக்கேன்.
ஓ அப்படியா? சரி, நான் எப்ப இருந்தாலும் குளிக்கதான் போறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு நான் ஒரு மாதம் சம்பளம் தர்றேன்ப்பா. ஒரு வேளை எனக்கு முச்சு தருவியா?
என்ன வேலை அண்ணாச்சி?
அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு நான் நான் ஒரு ஏரோப்ளேனில் ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அந்த ஃபைல்ஸை நீ போய் டெலிவரி பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு நீ ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
அதெல்லாம் ஓகே தான். என்கிட்ட ஆனால் போகிற அளவுக்கு காசு பணம் துட்டு எதுவுமே இல்லையே.
பரவாயில்ல தம்பி, எல்லாத்துக்கும் நான் பணம் தரேன், நீ வச்சுக்க.
மாம்சி, நானும் வருவேன், ஜாலியாக இருக்கும், ஜாலி ஜாலி. நானும் போய் இந்த ஃபைலை டெலிவரி பண்ணுவேன்.
தம்பி, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கூட்டி கொஞ்சம் கூட்டி கொஞ்சம்னு பக்கத்தில் ஒருத்தனை வச்சிருக்கீல, அவனெல்லாம் கூட்டிட்டா போகக்கூடாதுங்க.
டேய் குட்டி கொஞ்சம் மஞ்சிட்றா டே சின்சானு.
என்ன மாம்சி, என்னை வச்சு நீ நின்று வேடிக்கை பார்க்குறீங்களா? இனிமே நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாரு.
டேய் சின்சானு, நான் என்னடா பண்ண, அவர் தான்டா சொல்கிறாரு.
தம்பி, இந்த வெட்டி பேச்செல்லாம் வேண்டாம்ப்பா. நீ செஞ்சு முடிச்சாதான் உனக்கு சம்பளம், ஓகேவா? ஒழுங்கா செஞ்சுட்டு வந்து சம்பளத்தை வாரு. உனக்கு நான் இப்பவே பணம் தந்துடுறேன், நீ போகிறதுக்கான செலவெல்லாம் பார்த்துக்க. அங்கே போய் என்ன பிரச்சனையும் வரக்கூடாது, சரியா?
ஆ என்னமோ ஃபைல்ஸ் தானே டெலிவரி பண்ணுவீங்க, அதுக்கு எதுக்கு ஏரோப்ளேனு எல்லாம்?
உனக்கு ஏரோப்ளேன் ஓட்ட தெரியுமா தெரியாதா?
அது தெரியுமே.
அப்புறம் என்ன உனக்கு சந்தேகம்? நீ தான் இன்னைக்கு டெலிவரி பண்ணணும். சரி, நான் கிளம்புறேன், டெலிவரி பண்ணிட்டு பார்ப்போம்.
மாம்சி, என்ன மாம்சி இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு?
என்னடா பேச்சுங்க, போய் டெலிவரி பண்ணிட்டு வாடா தம்பி.
ஓகே நீங்கள் போங்க. சின்சானு, நான் என்னடா பண்ணுறது, அவர் அப்படி சொல்லி போட்டாரு, நான் என்ன பண்ணுறது? ஒரு மாதம் சம்பளம் கிடைக்குதுடா, சூப்பராக வாழலாம்டா.
சரி என்னமோ பண்ணி, நான் என் வீட்டுக்கு அப்படியே கிளம்பி போகிறேன்.
சரி நீ போடா சின்சானு. ஓகே நண்பர்களே, நம்ம என்ன நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல துணியாக வாங்கி போடணும் ஃபஸ்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துருக்காரு. எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா கையில் ஒரு அஞ்சாயிரம் கொடுத்துருக்காரு. அந்த அஞ்சாயிரத்தை வச்சு எதாவது பண்ணணும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் ஃபஸ்ட் துணி வாங்கி போடுவோம். துணி இல்லை, அங்கே ஒரு வெள்ளை கலர் கார் வருது. இந்த காரை ஆட்டையை போட்டுற வேண்டியது தான். ஏய் காரே இங்கே வா. எவன் டாக்ஸியெல்லாம் பூச்சி போவான். இந்த காரை திருடிட்டா நம்ம நம்ம தான் ஃப்ராங்க்லி எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும் போகிறது இருக்கு. சரி அக்கா கீழே இருங்கக்கா, எனக்கு இந்த கார் வாடகைக்கு வேணும் எடுத்துக்கிறேன். Tata bye bye. Okay ஓகேங்க, நம்ம இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் ஒரு துணி கடையில் போடுவாங்க. அந்த ஆடி ஆஃபர் போடுற கடைக்கு தான் போயிட்டுருக்கேன். அதுக்குள்ளே இந்த வீடியோ பார்க்கணும். இன்னும் யாரும் லைக் போடலாம் லைக் போடுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான்லாம் ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் போட்டு வச்சுக்கோங்க. கீழே காட்டுற அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. சரி இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துணி கடைக்கு வந்தாச்சு. அந்த ஆடி ஆஃபர் போடுற துணி கடைக்கும் வந்தாச்சு. இருங்க கொஞ்சம் கீழே போய்க்கலாம், ஏன்னா இந்த ரைட் சைடில் தான் இருக்கும். இது அங்கே இருக்குது பாருங்க, அந்த கடைக்கு தான் போனோம். ஓகே டே டிராஃபிக் சிக்னல்லாம் மதிங்கடா, என்ன மாதிரி மதிக்காமல் இருக்காதிங்க. ஓகேங்க, அந்த ஆடி ஆஃபர் கடைக்கு வந்தாச்சு. இங்கே கார் நிறுத்திட வேண்டியது தான். ஐயோ இவங்க வேற ஃபோட்டோலாம் எடுப்பாங்களே, என் ஆம்ஸை பார்த்தாலே எல்லாருக்கும் ஆசை வந்துடும் போல இருக்குது. ஏக்கா ஃபோட்டோலாம் எடுக்காதக்கா, மொபைலில் என்னை ஃபோட்டோ எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ தைரியம். ஓகே இப்போ போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஏக்கா எனக்கு ட்ரெஸ் எங்கக்கா இருக்குது?
தம்பி உனக்கு ட்ரெஸ் தான் அந்த பக்கம் இருக்கு பாரு.
ஓகே அக்கா. ஓகேங்க, இங்கே தான் நல்ல ட்ரெஸ்ஸாக இருந்தால் வாங்கி போடுற வேண்டியது தான். அப்பாப்பாப்பா என்ன ட்ரெஸ்ஸு என்ன ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது ட்ரெஸ்ஸு. இப்போ இருந்தால் ஏரோப்ளேனில் ஏசி இருக்கும்ல, இதுவே போதும். அக்கா உனக்கு நான் ஜிபே பண்ணி விட்டா வந்துச்சான்னு பாரு. ஓகேங்க, நம்ம காரில் போய் வந்துட்டுனா ஏரோ ஏரோப்ளேன் இருக்கிற இடத்துக்கு போகலாம். ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, சின்சானிங்க அந்த ஆள் வர வேண்டாம்னு சொன்னால் அதெல்லாம் ஓனர்லாம் அங்கே தாங்க, இங்கெல்லாம் வந்தால் அவன்லாம் ஒரு வெத்து வெட்டுன்னு தான் எனக்கு அர்த்தம். ஆமாம், அவங்ககிட்ட இருக்கவங்க தான் மரியாதை நடிக்கணும், மற்றபடி எல்லாம் நம்ம ஜாலியோ ஜிம்கானான்னு சுற்றணும். அது உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்க ஒரு கனெக்ஷன் தான். வெளியே வண்டியாவது சொன்னால் போய் போட்டு கொடுத்துட்டானா சம்பளம் போச்சு, அவன் அப்புறம் கண்டபடி திட்டுவான். ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. போவோம். இங்கே பாருங்கள் கலர் கலராக பஸ்ஸெல்லாம் வருதுடா. இந்த மாதிரி பஸ்ஸில் நான் எப்படா டூர் போகிறது, எப்போவும் போயிட்டு போகிறேன். சரி ஃபஸ்ட்டு இந்த இவர் கொடுக்குற ஒர்க்கை முடிப்போம். முடிச்சதுக்கப்புறம் கையில் பணம் வந்தாலும் நெக்ஸ்ட் எல்லாம் யோசிப்போம். ஓகே இப்போ போவோம். அடேய் அங்கே முன்னாடி இருக்க கார் வந்து கண்ணாடியெல்லாம் உடச்சி விட்டான். அதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன், ஏன்னே எனக்கே தெரில. ஓகே வாங்க போவோம். ஓகே இங்கே தான் என்னமோ ஒரு ஹெலிகாப்டர் இருக்குன்னாங்க, என்னமோ ப்ளூ கலரில் இருக்குன்னாங்களே. எங்கடா இதை பெருசாக மஞ்சள் கலரில் இருக்குது. இவ்வளோ பெரிய ஹெலிகாப்டர்லாம் ஃபைல்ஸுக்கு இருக்குமா? அங்கே ஒன்று ப்ளூ கலர் நிற்கிது, அதுதான் நினைக்கிறேன். ஒயிட்டும் ப்ளூவுமா நிற்கிது பாருங்கள். பக்கத்தில் நம்ம பொட்டியெல்லாம் வச்சுருக்க மாதிரி இருக்குது, இதுதான் நினைக்கிறேன். அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. சரி போய் கேட்போம் அவர்கிட்ட. ஓகே இங்கேயே இறங்குவோம் காரில். கார்லேயும் ஏசி இருந்துச்சு. வெளியே என்னம்மா வெயில் அடிக்குது, என்னம்மா வெயில் அடிக்குது. இந்த சம்மர் காலம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. ஓ ஸ்டார்ட் ஆயிடுச்சா ஸ்டார்ட் ஆக போதா எதுவுமே தெரில. ஆனால் என்ன வெயிலாக தான் இருக்குது. ஓகே அவர்கிட்ட போய் கேட்போம், அண்ணா நீங்கள் தான் அது அந்த ஓனர் சொன்னவர்.
தம்பி நீ தானப்பா, என்ன விஷயம்லாம் தெரியும்ல, நீ உள்ளதும் கை வைக்கக்கூடாது ஓகேவா? இந்த ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்காதப்பா தம்பி நீ.
நான் பார்க்க மாட்டேன் அண்ணாச்சி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஓகே
தம்பி இரு, பண்ணு இன்ட்ரடக்ஷன் கேட்காமையா போகிற, இரு. உனக்கு ஃபஸ்ட்டு பிளேன் ஓட்ட தெரியுமா?
ஏ என்ன தலைவரே நீங்கள், எனக்கு தெரியாதா? ஏ டு ஜெட் வரைக்கும் எல்லாமே ஓட்டுவேன்.
சரிப்பா தம்பி, பத்திரம்.
ஓகே நான் பார்த்துக்கிறேன். ஐயோ அப்பா ஓப்பன் ஆயிடுச்சுடா. பார்த்தீங்களா, இந்த படிக்கட்டில் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஓகே அந்த இடம் க்ளோஸ் ஆகுற மாதிரி தெரில. சரி ஸ்டார்ட் பண்ணதான் க்ளோஸ் ஆகும். ஆமாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் ஆகுது. ஓகே இப்போ பாருங்கள், ரிவர்ஸ் எடுத்து காட்டா. நான் ரிவர்ஸ் எடுத்து காட்டேன்னா நான் ஒரு நல்ல டிரைவர், நீங்கள் ஒத்துக்கணும். எப்படி எடுக்கிறேன்னா ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இந்த ஏரோப்ளைனை ஓட்டிகிட்டு ஃபஸ்ட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் இந்த ஃபைல்ஸாக டெலிவரி பண்ணிட்டு வந்தால் தான் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா வந்து அப்புறம் அவர் பணம் தர மாட்டாருன்னு சொல்லிட்டா எலே சோளமுத்தா போச்சா அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே கைஸ், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே சொல்கிற டைலாக் தான், நீங்கள் எப்படி இருந்தாலும் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே நம்ம வர இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வந்தாச்சு. இந்த இடத்துல தான் எங்கேயோ டெலிவரி பண்ணணுன்னாங்க, ஆனால் எந்த இடம் தெரியாது தெரில. இந்த மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி வச்சுருக்கானுங்க. சரி இந்த இடத்துலயே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளேனை லேண்ட் பண்ணிடலாம் நம்ம. ஓகே எந்த இடத்துல லேண்ட் பண்ணுவோம்? இங்கே கீழே அப்படியே லேண்ட் பண்ணி விட்ற வேண்டியது தான், இடம் இருக்குது. ஓகே இங்கேயே லேண்ட் பண்ணிட வேண்டியதான் நம்ம பிளேனை. ஆனால் அந்த மரத்தெல்லாம் முட்டக்கூடாது. இங்கே என்னமோ பனி பிரதேசம்னு நினைக்கிறேன் இது. ஓகே ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே, ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க, நல்ல வேலை அந்த கம்மியில் முட்டல. ஓகே இங்கேயே லேண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். எப்பா இந்த இடத்துல நான் எங்கே போய்டா தேடுவேன் இந்த ஃபைல்ஸ் எங்கே கொடுக்கணும்னு. சரி கீழே இறங்கி பார்ப்போம். எப்பா என்ன வெயில்.
என்ன இங்கே தான் இல்லீகலாக என்னமோ பிளேன்லாம் வந்து லேண்ட் ஆயிருக்காம என்றா சொல்கிற சோழமுத்தா? தலைவர் ஆமாம், இங்கே தான் ஏதோ ஒரு பிளேன் வந்து லேண்ட் ஆகிருக்குது. எனக்கு ரொம்ப அழுகழுகையாக வருது தலைவர், நம்ம நாடு இப்படி கெட்டு போகிறத பார்த்தா. சர்ரா சோழமுத்தா வாய போத்தே, இன்னைக்கு பாரு எந்த பயவுல அவன் பிளேன் இறக்கி வச்சிருக்கான்னு பார்த்தா அவனோட மண்டு கிண்டியெல்லாம் நீ கழட்டி வீசுறான் பாரு. எவன்டா அவங்க பிளேனை நிறுத்தி வச்சிருக்கிறது? ஓகே ஸ்ட்ரைட்டாக போவோம். எவன்டாங்க ஏரோப்ளேனில் நிறுத்தி வச்சிருக்கிறது? பைப்புல பக்கத்தில் இருக்கானா இல்லை ஏரோப்ளேனை தூக்கிட்டு போக வேண்டியது தானே? ஆ பக்கத்துலேயே தான் நிற்கிறான். தம்பி அண்ணா தம்பி லீகலாக இங்கே என்னமோ ஒரு பிளேன் வந்து நிற்கிது, என்ன ஏத்தம்மா இங்கே எதுக்காக பிளேன் லேண்ட் பண்ணியிருக்க ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணாமல்?
அண்ணாச்சி எனக்கு ஏர்போர்ட் எங்கே இருக்குன்னே தெரில, அப்புறம் எப்படி நான் லேண்ட் பண்ணுவேன்? அதனால தான் இங்கே லேண்ட் பண்ணேன். ஃபைல்ஸ்லாம் இருக்காமல் அதை டெலிவரி கொடுக்க சொன்னாங்க.
என்னது ஃபைல்ஸா? ஃபைல்ஸ் டெலிவரி கொடுக்கறதுக்கு நீ எங்கடா இங்கே வந்து இது பண்ண? ஹேர் ஹெல்ட்ரன் இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஆச்சு. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது. இல்லை சோழமுத்தா உள்ளே போய் பாருல என்னென்ன பொருளெல்லாம் இருக்குன்னு சொல்லி. தம்பியை வெயிட் பண்ணு, ஏதோ உள்ளே போய் பார்க்குறேன். போடா சோழமுத்தான்னு சொன்னால் நீ ஏன்டா அங்கே வந்து நிற்கிற? இதோ போட தலைவர். சரி சீக்கிரம் போய் பாரு, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சாகணும். தலைவர் அதுக்குள்ளே என்னமோ தங்கம் வைரம் வைடூதியம்னு சொல்லி நிறைய இருக்குது. தம்பி மாட்டிக்கிட்டியா? இனிமேல் உன் பேர் தான் சோழமுத்தான்னு வைக்கலான்ட்டு இருக்கேன். எப்படிலாம் மாட்டக்கூடாது தம்பி.
நான் என்ன மாட்டினேன்? ஐயோ ஐயோ.
என்னடா இது, என்னடா பண்ணியிருக்கானுங்க? ஓகே, இனி நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். இனி விட்டா ஆகாது. தலைவர் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆ
தம்பி இல்லீகலாக நம்ம வச்சிருக்கியாமா உள்ள?
அண்ணாச்சி நான் ஒன்று வைக்கலாம் நினச்சேன், ஃபைல்ஸ் தான் அண்ணாச்சி இருந்துச்சு. சொன்னா கேட்க மாட்டீங்க. வாங்க வாங்க மண்டையில வாங்கு. நான் அவனை திருப்பி எந்திரிக்கிறான் பாரு தற்கூரி. டேய் இந்தா வாங்கிக்க, போய் உள்ள அக்கிட்ட. ஓகே, இந்த பிளேனில் என்னென்னமோ இருக்குன்றாங்க. ஐயையோ சோலாடார் வேற வருதா? ஓகே போவோம். மேலே ஹெலிகாப்டரில் வருவானுங்க சில சோல்ஜர்ஸ்லாம். ஓகே வரானுங்களா? சுற்று போட்டானுங்க, அணை கட்டிட்டானுங்க பைய போலங்க சுற்றி. ஓகே அப்படியே போவோம். எங்கேயாவது இருக்குனுங்களா? ம் எங்கேயுமே இல்லை. ஓகே இந்த சைரன் சவுண்டு வேறு. ஓகே இப்படியே போவோம். அங்கே பாருங்கள் மேலே பிளேனெல்லாம் வருது. இந்த பிளேன்கிட்டேருந்து எப்படி தப்பிக்க போகிறேன்னு தெரில. மேலே வேறு என்னமோ கொச்ச புஜா கொச்ச புஜான்னு உளறிட்டு வந்துட்டுருக்காங்க. சரி போவோம். எப்பா ஒரு வழியாக அந்த ஹெலிகாப்டர் கிட்ட இருந்து தப்பிக்கலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் என்னை தொடச்சிக்கிட்டே இருக்குது. ஓகே அப்படியே போவோம். இந்த கார் நல்லா பிக்கப் கிடைக்குதே போலீஸ்காரு. ஓகே போலீஸ்காருங்களாம் யார்? வெட்டப்பு கைங்க. அப்படியே சூப்பராக கார் வச்சுருக்கானுங்க. ஓகே நம்ம இப்படியே போய் வேறு எங்கேயாவது இடம் இருக்கான்னு பார்ப்போம். எங்கேயாவது இருந்தால் தப்பிச்சா அந்த ஏரோப்ளேனில் இருக்க என்னமோ தங்கம் வைரம் வைடூரியம்னாங்கல்ல, அதெல்லாம் அப்படியே தூக்கி நம்ம ஓடிட வேண்டியது தான். எப்படி எங்கள் பிளானு? நம்ம பிளானுக்கு ஏதாவது ஈடாகுமா? ஓகே இந்த வழியை எங்கடா ஏறு ஏறுறது? இதனேங்க ஃபார்மெல்லாம் கிடக்குது. இதெல்லாம் என்ன ஃபார்மோ தெரில. சரி எப்படிடா போகிறது? இந்த பனியில் வேறு கார் ஓடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி இந்த பக்கம் சைடு என்னமோ வன் வழி இருக்குது, என்னமோ கார் போயிருக்க மாதிரிலாம் தெரியுது. சரி இந்த பக்கமே போவோம். ஐயோ என்னடா அது பாதி காரையும் மூடிடுச்சு போல இருக்குது பனி. இங்கே பாருங்களேன். ஐயோ தேவையில்லாம இந்த இடத்துல வந்து ஏறிட்டனோ. சரி பரவாயில்ல போவோம். சின்சானை கூப்பிட்டு வராமல் இருந்தால் நல்லது தான். எதுக்கு தான் அந்த நாய் சின்சானை கூப்பிட்டு வராடானா? நீ பாருங்க அவனுக்கு ஊருக்கு போய் இருக்குது பாருங்க. ஐயோ இது வேற வந்து மாட்டிக்கிச்சா. ஓகே ரிவேஸ் எடுத்து நீ பூஸ்ட் யூஸ் பண்ண வேண்டியது தான். Okay one two three boost on. ஷோப்பா okay மேலே ஏற்றியாச்சு எப்படியோ ஒரு வழியா. ஓகே ஐயோ இந்த பனி வேற என்னடா இப்படி பண்ணுது. ஓகே நீ இந்த ட்ரெயின் ட்ராக்கை பிடிச்சி போக வேண்டியது தான். ஏன்னா இதில் போனால் தான் நீ தப்பிக்க முடியும். ஏன்னா ரொம்ப பனி பனியாக இருக்குது. ஒரு பக்கம் திருப்புனா அது ஒரு பக்கம் போகுது. அதை பிடிச்சாதான் நீ கரெக்டாக நம்மளால் போக முடியும். என்றா ட்ரெயின் ட்ராக்லலாம் மரம் வளர்ந்துருக்கு, நம்பி போகலாமா? ஸோ அவன் வேறு லைட் எங்கே அடிக்கிறான் பாருங்க. ஐயோ லைட்டில் வேறு மாட்டிக்கிட்டேன்னா இனி வேறு சுடுவானுங்க அந்த லைட்டில் மாட்டிக்கிட்டாலே. அட பாவி, ஐயோ கரெக்டாக இது பேஸ் பண்ணி அடிக்கிறான் பாருங்களேன். ஐயோ இது வேற முட்டிக்குதுடா. எவன்டா அந்த பாலத்தை கட்டி வச்சது? ஓகே போவோம். எப்போ மெயின் ரோட்டையே வந்தாச்சா? சரி மெயின் ரோட்டில் லெஃப்ட்டு கட் பண்ணி போக வேண்டியது தான். ஓகே நான் பார்க்குற வரைக்கும் பார்ப்பேன், இல்லை ஹெலிகாப்டராவது மயிராதுன்னு சொல்லி கன் எடுத்து டோப்பு டோப்புன்னு போட ஆரம்பிச்சிடான். லாக்கெட் லான்ச்சர்லாம் எடுத்து. ஐயோ என் கோத்தை வேற கிளறான் இவன் வேற. இவன் போய் தொலைஞ்சா தப்பிச்சான், இல்லை இவன் உயிருக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா நான் அவ்வளோ வெறித்தனமான ஆள், உங்களுக்கே தெரியும். ஓகே நம்ம இங்கே நிறுத்தி விட்டுறலாமா? பேசாமல் இவனை முடிச்சு விட்றலாமா? ஓகே வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன். இவனை முடிச்சு விட்ற வேண்டியதான். கார் வேறு ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. ஓகே ஐயோ ஃபஸ்ட்டு சிட்டிக்குள்ளே போய்க்கலாம். ஆடா பாவி, இன்னும் ரெண்டு ஹெலிகாப்டரு இதாகுதா? ஆஹா ஓகே இனி வேறு வழி இல்லை, இங்கேயே நிறுத்தி இறங்கி மண்டையில் டொபு டொபுன்னு போட வேண்டியது தான். தம்பிகளா நீங்கள் நீங்கள் வேறு வழி தெரில.
ஓகே, கரெக்டான கண்ணாக பார்த்து எடுக்கணும். சீக்கிரம் கன்னுட்டு கன்னுட்டு. ஓகே, எங்கடா டேய் எங்கடா போனீங்க? நானே கஷ்டமான நிலமையில ஒரு வேலைக்கு வந்தால் அந்த வேலையில் இப்படிப்பட்டு சிக்க வச்சு சிக்க வச்சது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறீங்களாடா? ஓகே, மேலே ஹெலிகாப்டர் பறக்குது, இப்படியே சைட் ட்ரை இதாக போவோம். இனி நம்மளால் தப்பிக்க முடியாதுன்னு ஆகிப்போச்சு. நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எந்த மாதிரி இருந்தோமோ அந்த மாதிரி மாற வேண்டிய டைம் வந்துருச்சு. அந்த மாதிரி மாறினாதான் இனி பணக்காரன் ஆகணும்னு ஆகிப்போச்சு. சரி, நீ அந்த மாதிரி மாற வேண்டிய டைமும் வந்தாச்சு. ஓகே, இப்போ கன் எடுத்து நான் சுட போகிறேன். ஓகே, எந்த கன்று? ராக்கெட் லான்ச்சர் எடுத்துடலாமா? இந்த கன்று எடுத்து ஃபஸ்ட்டு போடுவோம். அடி விழுந்தான் பாருங்க, அங்கே பாருங்க விழுகிறான் பாருங்க. ஓகே, இன்னொருத்தன் டிரைவர் இன்னும் உள்ளே தான் இருந்துட்டு இருக்கான். மைக்கில் பேசுகிறவன் தான் பிடிச்சிருக்கோம். ஓகே, உள்ளே இருக்கவனை கரெக்டாக பேஸ் போக மாட்டேங்குதே. அப்பா போடுறா. ஸோ இங்கேயே வெடிச்சு போச்சா? சரி விடுங்க, வேறு எங்கே போய் அடிக்கிறது? இன்னும் ரெண்டு ஹெலிகாப்டர் பறந்துட்டு இருந்துச்சே. ஓகே, ஒன்னோடய காலி ஆயிடுச்சா? காணுமே. ஓகே, வந்தால் பார்ப்போம். நம்ம இப்போ அந்த கார் எடுத்துகிட்டு போயிட வேண்டியது தான். ஓகே, அங்கே கார் தான் நிற்கிது, அங்கே தான் கார் நிற்கிது. அந்த கார் எடுத்துகிட்டு போவோம். அந்த கார் வேறு ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. வேறு ஏதாவது கார் கிடைக்குமான்னு பார்த்தா வேறு எந்த காரும் கிடைக்கல கேஸ். ஓகே, இந்த காரையும் எடுத்துகிட்டு போயிட வேண்டியது தான். ஓகே, வேறு எங்கேயாவது வரானுங்களா? ஹெலிகாப்டர் சவுண்டு வேறு கேட்குது. ஆ, அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் ராக்கெட் லான்ச்சர் எடுத்து போடு. வெடிக்குதா? போய் கரெக்டாக போய், ஐயோ மாறி போயிடுச்சே பேஸ் வேறு. இந்த டைம் அடி போடு, எப்படி வெடிச்சு விழுகுதா? ஓகே, இது ஒன்று இருக்குது. ஸோ இவன் வேறு நகுந்துட்டே இருக்கானே. ஓகே போடு. அப்பா வெடிச்சிருச்சுங்க. ஓகே, சைடாக போனாலும் வெடிச்சிருச்சு. ஓகே, இந்த போலீஸ்கார எடுத்துகிட்டு நீ ஓடிட வேண்டியது தான். ஓகே, எவன்டா அவன் லைட் அடிக்கிறது இன்னும்? டேய் எவன்டா இன்னும் இருக்கீங்களாலே, செத்த பயலுகளா நாரப்பயலுகளா? ஓகேங்க, இனி அந்த ஹெலிகாப்டர், இந்த ஹெலிகாப்டர் பாருங்க, அந்த பிளேன் எடுத்துகிட்டு போயிட வேண்டியது தான். ஓகே, இனி எவனும் நம்மளை துரத்துற மாதிரி தெரில. அந்த பிளேனை தூக்கிட்டு இனி நம்ம ஓடிட வேண்டியது தான். இனி இந்த இந்த இடத்துலேருந்து தலைமுடியை வாங்குறாடே, இந்த இடத்துல இருந்து போர் அடிக்குதுங்க. ஓகே, நம்ம ஊருக்கு போய் நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியது தான். ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க, அந்த போலீஸ்ட்ட மட்டும் சிக்கியிருந்தேன். உள்ளே வச்சு நான் தேன் பார்த்துருப்பானுங்க, அதாவது வந்து பேன் பார்த்துருப்பாங்க. ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணாதான் மூடுமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ டேக் ஆஃப் பண்ணுவோம். ஓகே, டேக் ஆஃப் பண்ணு, மேலே தூக்கு. நம்ம ஊருக்கு போய் இந்த டைமண்டு இந்த கோல்டு எல்லாத்தையும் நான் தான் எடுக்க போகிறேன். அப்போ தான் நான் ஒரு பணக்காரன் ஆக முடியும். எல்லாத்தையும் எனக்கு என்கிட்டருந்து வாங்கிட்டீங்களா நீங்கள்? ம் ஓகே, நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நம்ம எதாவது பில்டிங் மேலே இறங்கி நம்ம ஏதாவது ஒரு பில்டிங்கை ரெண்ட்டுக்கு வாங்க வேண்டியது தான். அதாவது ரெண்டுக்குன்னா ரெண்ட்டு கிடையாது, சொந்தமாக வாங்க வேண்டியது தான். சொந்தமாக வாங்கினா தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழ முடியும் சின்சானோட சேர்ந்து. சின்சானும் பாவங்க, சோறு சாப்பிட்டே ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு பைபிள, விரதம் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. ஓகே, இங்கேயே இறக்கி நம்ம ஏதாவது பில்டிங் வாங்கணுமே. எந்த பில்டிங் வாங்கலாம்? இது வந்து நம்ம வீடு கிடையாதா? ஓகே, இந்த இடத்துலயே இறக்கிற வேண்டியது தான். இந்த பில்டிங்கே அப்படியே நம்ம வாங்கிட வேண்டியது தான். ஓகே, இதில் இருக்க டைமண்டு கோல்டு எல்லாமே நமக்கு தான் சொந்தம். இனி இந்த வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து நீ வேற எங்கேயாவது வீடு போய் வாங்கிக்கடான்னு சொல்லி துரத்தி விட்ற வேண்டியது தான்.
மாம்சி என்னடா மாம்சி இதெல்லாம் எங்கிருந்துடா கச்சிச்சு உனக்கு?
அது ஒன்றுடா, அன்றைக்கி அவன் உன்னை கூப்பிட்டு போவேணா, நான் மட்டும் போய்ட்டு டெலிவரி பண்ணிட்டு வர சொன்னான்ல, அதுக்குள்ளே கோல்டு டைமண்ட்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு. இப்போ நம்ம தான்டா இந்த ஊர்லேயே பணக்காரனுங்க.
ம் மாம்சே, ம் ம், தங்க லைஃப் தான் நீ.
ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நம்புறேன். அங்கே பாருங்கள், சைடில் கார் வாங்கி நிறுத்தி வச்சிருக்கேன். ஏய், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்ச பிடிச்சா மறக்காம லைக், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வரை ஒன்று இப்போ நான் உங்கள் ஜிடிசன். Bye guys, bye.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's.